நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதி, தமிழ் எல்லாத்தையுமே விட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த பக்கம் பார்த்தா நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயுமே வந்து ஆண்டாள் அழகர் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் போய் பாரதி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பார்த்துக்கிட்டோம்னா ஆதி வந்து உன்னை விட்டு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கான், நீ என்னடி முடிவெடுத்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னடி பண்ணுறது, அவர் வந்து எல்லாத்தையுமே மறந்துட்டாரு, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக நீ வந்து அவரை வந்து கண்டுக்காமல் இருப்பியா? அவர் தான் ஏதோ லூசுத்தனமாக ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டாரு, நீ பார்க்காம இருந்தால் என்ன அர்த்தம்? வா ஃபஸ்ட்டு போய் அவரை பார்த்து நடந்த உண்மையெல்லாம் சொல்லி வெளிநாடு போகிறத தடுத்து நிறுத்துவோம். அடுத்து வெளிநாடு போயிட்டாருன்னா அவரால் வந்து எதுவுமே பண்ண முடியாது, நம்மளும் அவரை பார்க்க முடியாது, வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கூப்பிட்டு வராங்க. எல்லாருமே சேர்ந்து குடும்பத்தோடயே வராங்க. வந்துட்டு பார்த்தா நம்ம ஆதியை காட்டுறாங்க. ஆதிக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் வந்து அவரோட லக்கேஜெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட்டு கிளம்புற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ தாத்தா தான் வழி அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்து போயிட்டு வாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி தாத்தா, உடம்பு பார்த்துக்கோங்க, எதுவும் ஒன்றா சொல்லுங்கள், அங்கேருந்து வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன், நீயும் பார்த்து போயிட்டு வா, உனக்கும் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, நீயும் உன் உடம்ப வந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து அங்கேருந்து வழி அனுப்பி வச்சுட்டு டாட்டா காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா அடுத்து ஒரு கார் வந்து நிற்கிது. யாருன்னு பார்த்தா நம்ம பாரதி, தமிழ் எல்லாருமே குடும்பத்தோடு வந்துடுறாங்க. அழகர், ஆண்டாள் எல்லாருமே வந்த உடனேயும் நம்ம பாரதி வந்து கேட்காங்க, தாத்தா ஆதி எங்கே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆதி வந்து ஏர்போர்ட்டு கிளம்பி போயிட்டாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அழகர் வந்து கேட்குறாங்க, என்ன தாத்தா சொல்கிறீங்க, எப்போ போனான் அவன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இப்போ தான்ப்பா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனான், நான் தான் அவனை வந்து வழி அனுப்பி வச்சேன், வழி அனுப்பி வச்சுட்டு எனக்கும் நின்றுக்கிட்டு இருக்கேன், கரெக்டாக நீங்கள் வாரீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தாத்தா போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிக்காங்க நம்ம அழகர் வந்து. அங்கிட்டு பார்த்துக்கிட்டோம்னா பாரதி வந்து அந்த இடத்துல முட்டி போட்டுடுறாங்க. முட்டி போட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. சார் நான் வந்து ஆதியை விட்டுட்டேனே, இனிமேல் வந்து என் வாழ்க்கையில் ஆதி வரமாட்டாருன்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம பாரதி அழுகிறத பார்த்துட்டு தமிழ் இருக்காங்கள்ல, அவங்களும் பக்கத்தில் உட்காந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து அந்த இடத்துல தாத்தா வந்து சொல்கிறாங்க, ஏம்மா ஏம்மா அழுகுறீங்க, நீங்கள் அழுகிறத பார்த்தா எனக்கும் கஷ்டமாக இருக்குது, போய் வந்து ஆதிக்கிட்டையாவது போய் பேசுவோமா, ஏர்போர்ட்டுக்கு தான் அந்த தம்பி போயிருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாரதி வந்து அந்த இடத்துல வந்து அதிரடியாக முடிவெடுக்காங்க. இல்லை தாத்தா வேண்டாம், எனக்காக வந்து யாருமே கஷ்டப்பட வேண்டாம், ஏன் அவரும் கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டுக்கே போகிறோன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி மறுபடியும் வந்து நம்ம பாரதியோட ஃப்ரெண்டு இருந்தாங்கள்ல, தங்கியிருந்தாங்கல்ல, அந்த வீட்டுக்கு தான் மறுபடியும் போகிற மாதிரி காட்டுறாங்க. போன உடனேயுமே பார்த்தா எல்லாருமே ஒவ்வொரு மூலையில் உட்காந்து என்னடா பண்ணுறதுன்னே தெரியாமல் உட்காந்துக்கிட்டு அவங்க பாட்டில் அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. அதாவது இலவு வீட்டில் உட்காந்துருப்பாங்கள்ல, அது மாதிரி அவங்கவுங்க ஒவ்வொரு இடத்தையும் உட்காந்துக்கிட்டு எதுவுமே பேசாமே உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து பாரதி தான் எந்திரிக்காங்க, அதிரடியாக ஒரு முடிவு எடுக்காங்க.
ஆண்டாள் அவ்வளோதாண்டி, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமேல் அதை பற்றி எதுவுமே பேசி பிரயோஜனமே கிடையாது. நான் கிளம்புறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கிளம்புறேனா? கிளம்புறேன்னா எங்கே போக போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. இல்லடி, எனக்கு இனிமேலும் அழுகிறதுக்கு ஜீவன் இல்லை. அழுது அழுது வந்து என் உடம்புல உள்ள எல்லாமே வற்றி போச்சு. இனிமேல் நான் மட்டும்தான் இருக்கேன். தயவுசெய்து வந்து அழுகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் என்னை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீயும் வயிற்றுல ஒரு குழந்தையோடு இருக்க. அதனால் வந்து இந்த காலத்தில் நீ சந்தோஷமாக இருக்கணும்டி. நான் உன் பக்கத்தில் இருந்தேன்னு வச்சுக்கோமே, என்னையை பார்ப்ப, என்னை பார்க்கும்போது உனக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் வேண்டாம், நான் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் சொன்னேனாடி, நான் வந்து உன் பக்கத்தில் இருந்தால் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேனா, ஏன்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. இல்லடி, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன். நானும் தமிழும் தனியாக போகிறோண்டி எங்கேயாவது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல வந்து நம்ம அழகர் வந்து கோவப்படுறாரு. எங்கே போகிறீங்க? போகிறோம் போகிறோன்னா இப்படி போனால் என்ன அர்த்தம்? பாதியிலே உங்களை விட்டுட்டு போகிறதுக்கு நாங்கள் என்ன நார்மலான ஆளா? அப்படிலாம் கிடையாது. உங்களெல்லாம் விட முடியாது. தயவுசெய்து வந்து சொல்கிறத கேளுங்க. இதுக்கு ஏதாவது வேறு வழி இருக்கான்னு பார்ப்போம், இங்கேயே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழகர் வந்து சொல்கிறாங்க. இல்லை அழகர், உங்களுக்கு சொன்னால் அது புரியாது. என் ஆண்டாள், நீ வந்து நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கேன். உனக்கு தான் நான் சொல்கிறது புரியும். தயவுசெய்து புரிஞ்சுக்கோடி. எனக்கு வந்து இப்போ தனிமையாக இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு புதுசாக ஒரு வாழ்க்கையை தொடங்கலான்ட்டு இருக்கேன். அதுக்காக தான் இந்த தனிமையே வந்து நான் போக போகிறேன். நான் அப்படியே போவேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையே. நான் போகிறேன், ஆனால் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துடுவேண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, ஏய் இல்லடி, உன்னை இந்த நிலமையில வந்து தனியாக அனுப்ப முடியல. நீ நார்மலாக இருந்திருந்தால் கூட நான் சரின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த நிலமையில எப்படி நீ போய் தனியாக இருப்ப, அதுவும் தமிழை வச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே இருந்தால் தாண்டி எனக்கு வந்து பழசெல்லாம் அதிகமாக ஞாபகம் வரும். நான் தனியாக போயிட்டேன்னா தமிழ் நான் எங்களுக்கு தேவையான வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிட்டு கொஞ்ச நாள் எல்லாத்தையுமே மறந்து தனிமையாக வாழ போகிறேன்டி. ஆனால் சீக்கிரமாக வந்து உன்னை பார்க்க வருவேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீயும் வந்து மாசமாக இருக்கையில உனக்கு ஒரு மகனோ மகளோ பிறந்தால் நான் கண்டிப்பாக பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிடி, இவ்வளோ யோசிச்சு நீயே முடிவு எடுத்துட்ட. இனிமேல் வந்து நான் உன் குறுக்க நிற்க மாட்டேன், நீ சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப தமிழையும் பாரதியும் வழி அனுப்பி வைக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.